வணக்கம். உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மழைநீர் வழங்கி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் திருமானூர் அருகே உள்ள கீழக்காவட்டாங்குறிச்சி அரசு மேல்நிலைப் பள்ளியில் உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு மழைநீர் வழங்கி விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் வரலாறு மீட்புக் குழு ஒருங்கிணைப்பாளர் தங்க சண்முக சுந்தரம் மழைநீர் அருந்துவதால் ஏற்படும் நன்மைகள் குறித்து விளக்கினார். மழைநீர் சேமிக்கும் வழிமுறைகளை எடுத்துரைத்தார். மழைநீர் சேகரிப்பு மூலம் நிலத்தடி நீர் மட்டம் உயரும், நமது உடலில் சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கும். மேலும் பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகளை நீக்கி மாதவிடாய் காலங்களில் ஏற்படும் வலி போக்கிடவும் கருப்பை தொந்தரவுகள் வராமலும் பற்களை மிக ஆரோக்கியமாகவும் வைத்திருக்க உதவிடும். மழைநீரை எளிய முறையில் மழைக்காலங்களில் மழை பெய்யும் போது பருத்தி துணியால் வடிகட்டி பாத்திரங்களில் துணியால் மூடி வெயில் படாமல் பயன்படுத்திட வருட கணக்கில் தண்ணீர் வீணாகாது எனவும் தெரிவித்தார். மேலும் மழைநீரை சேமிக்க நிரந்தரமாக கட்டமைப்பை ஏற்படுத்தும் பொழுது மழைநீர் வீட்டின் மேற்கூரையிலிருந்து மழைநீர் விழும்போது மழைநீரை சுத்திகரிக்கும் தொட்டி போன்ற அமைப்பை ஏற்படுத்தி அடியில் முதல் அடுக்கில் மெல்லிய வலையில் கூழாங்கற்களையும், இரண்டாம் அடுக்காக அடுப்பு கரியினை நிரப்பியும், மூன்றாம் அடுக்காக மணலை பரப்பியும் வலையில் நிரப்பி ஒன்றோடு ஒன்றாக கட்டி மழைநீரை வெயில் படாத இடத்தில் உள்ள மழைநீர் கொண்டு சென்று தொட்டியில் சேகரித்து தேவையான பொழுது குடிநீராகவும் சமைப்பதற்கும் பயன்படுத்தலாம் என்றார். இந்நிகழ்வில் பள்ளி மாணவ மாணவியர்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்றனர். பதினாறு ஆண்டுகளுக்கு மேலாக மழைநீர் ஆர்வலரான தங்க சண்முக சுந்தரம் தனது வீட்டில் மழைநீரை சேமித்து தனது வீட்டிற்கு வரும் அனைவருக்கும் மழைநீர் வழங்கி வருகிறார் என்பது கூடுதல் தகவல். மழைநீர் சேகரிப்பு தொட்டி வடிவமைப்பாளர் முடிகொண்டான் ரா கிருஷ்ணன் கலந்து கொண்டு தனது அனுபவங்களை பள்ளி மாணவ மாணவியர்களுக்கிடையே மின்சாரம் தேவைப்படாத மழைநீர் சேகரிப்பு முறை என பகிர்ந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் கீழக்காவட்டாங்குறிச்சி அரசு பள்ளி ஆசிரியர்கள் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்களுக்கு மழைநீர் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற அனைத்து மாணவ மாணவியர்கள் தங்களது இல்லத்தில் மழைநீரை சேமித்து குடிப்போம் என உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். மேலும் ஆசிரியர்கள் கூறுகையில் மழைநீர் சேகரிப்பு கட்டமைப்பை தங்களது வீடுகளிலும் நடைமுறைப்படுத்தி சுத்தமான தூய்மையான மழைநீரை சேமித்து குடிப்போம் என உறுதியளித்தனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ்.
Audio Jungle.